திமுகவின் சட்ட ஒழுங்கு சரியில்லாததால் தான் மொழி பிரச்சனையை கையில் எடுத்துள்ளனர் என்றும், இதை வைத்து அவர்கள் மலிவான அரசியலை செய்கிறார்கள் என்றும் எதிர்க்கட்சிகள் மற்றும் பாஜகவினர் திமுக மீது விமர்சனத்தை வைத்து வருகின்ற நிலையில், அமெரிக்காவில் வாழும் தமிழர்கள் மும்மொழி கொள்கைக்கு எதிராக போராட்டத்தில் இறங்கியுள்ளனர். இவர்கள் ஒன்றை மிக தெளிவாக கூறுகின்றனர். அது என்னவென்றால், இவர்கள் வாழ்க்கை இன்று முன்னேறி உள்ளது என்றால் அதற்கு காரணம் அறிஞர் அண்ணாவால் கொண்டு வரப்பட்ட இருமொழி கொள்கைதானே தவிர இந்தி மொழி அல்ல. திமுக அரசியலுக்காக போராடுகிறார்கள் என்றால் இவர்கள் எதற்காக போராடுகின்றார்கள்? முதலில் நடந்தது என்னவென்றால், அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ பகுதியில் வாழும் தமிழர்கள் இந்தி திணிப்பிற்கு எதிராக தங்களின் எதிர்ப்பை பதிவு செய்துள்ளனர். அந்த போராட்டத்தில் பங்கு பெற்றவர்கள் அவர்களின் கருத்துக்களை எடுத்துரைத்தனர். அவர்கள் கூறுகையில், மொழி என்பது அறிவல்ல, அதை திணிப்பதால் அறிவு ஒன்றும் வளராது. ஒரு மொழியை ஒருவர் எப்போது வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம். அதனால் மும்மொழியை கற்பிப்பது அவசியமே இல்லாத ஒன்று என்றும், இணைப்பு மொழியாக ஆங்கிலம் இருக்கையில் எதற்காக இந்தி அல்லது வேறொரு மொழி நமக்கு தேவை என்று கேள்வி எழுப்பினர். மற்றொருவர் கூறுகையில், மூன்றாம் மொழி என்று உள்ளே கொண்டு வந்து பின்பு தமிழை அழித்து ஒரே மொழி அது இந்தி மொழிதான் என்ற சதி திட்டத்தை ஒருபோதும் தமிழர்கள் ஏற்க மாட்டார்கள் என்றும், நாங்கள் எந்த மொழிக்கும் எதிரானவர்கள் அல்ல, திணிப்பிற்கு தான் எதிரானவர்கள் என்றும் அமெரிக்கா வாழ் தமிழர்கள் தங்களின் எதிர்ப்பை இந்திய அரசுக்கு தெரிவித்தனர். மும்மொழி கொள்கைக்கான எதிர்ப்பு தமிழ்நாடு முழுவதும் அதிர்வலைகளை உருவாக்கியுள்ளது என்றேதான் சொல்ல வேண்டும். பெரியார் அன்று எப்படி ரயில் நிலையங்களில் உள்ள இந்தி எழுத்துக்களை அழித்தாரோ அதேபோல் திமுகவினரும் தமிழ்நாடு ரயில் நிலையங்களில் உள்ள இந்தி பெயர் பலகைகளை கருப்பு மையினை வைத்து அழித்து தங்களின் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். இதனால் அவர்கள் மீது வழக்குகள் பாய்ந்தன. அதன் பின் இந்தி எழுத்துக்கள் மீண்டும் அங்கு எழுதப்பட்டது. இதேபோல் தமிழ்நாடு முழுவதும் கட்சி வேறுபாடின்றி ஒன்றிய அரசுக்கு எதிராக பல போராட்டங்கள், கூட்டங்கள் மற்றும் கருத்தரங்கங்கள் நடைபெற்று வருகின்றது. இதை வைத்து திமுக அரசியல் செய்கின்றது என்று பாஜக, பாமக போன்ற கட்சிகள் விமர்சித்து வருகின்றனர். இதில் பாஜகவின் மாநில பொதுச் செயலாளர் ராமா ஸ்ரீனிவாசன் அவர்களோ, தமிழக மக்கள் இந்தி கற்றுக்கொண்டால் பிரதமர் மோடி பேசுவதை புரிந்து கொள்வார்கள் என்ற காரணத்தினாலே தான் திமுக இதை எதிர்க்கிறது என்று கூறியுள்ளார். மோடி பேசுவது புரியாத போதே மக்கள் அவரை மதிப்பதில்லை. இதில் ஒருவேளை அவர் பேசுவது புரிந்தால் பிரதமர் என்று அவருக்கு இருக்கும் அந்த குறைந்தபட்ச மரியாதையும் காற்றோடு காற்றாக பறந்துவிடும் என்பதுதான் உண்மை. பாஜக மோடியின் வண்டவாளம் தண்டவாளம் வெளியே வராமல் இருக்க விரும்பினால் திமுகவுடன் சேர்ந்து இந்தியை எதிர்க்கத்தான் வேண்டுமே தவிர அதை விட்டுவிட்டு மும்மொழி கொள்கையை ஆதரித்தால் பாஜகவிற்கு இப்போது எள்ளு போல் இருக்கும் அந்த வாக்கு சதவீதமும் இருக்காது. இதை அன்பின் நிமித்தமாக தான் கூறுகின்றேனே தவிர நக்கலுக்காக கூறுகின்றேன் என்று யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். நேற்று சமூக வலைதளத்தில் ஒரு அட்டவணையை பார்த்திருப்பீர்கள். அது என்னவென்றால், தேசிய கல்விக் கொள்கையின் மும்மொழி கொள்கையை ஏற்று அந்த மாநிலங்கள் எந்த மொழிகளை பயில்கிறார்கள் என்ற விவரம். அதில் 12 மாநிலங்கள் இந்தியை முதன்மை மொழியாக தேர்வு செய்துள்ளனர். இதில் என்னவென்றால், இந்தியாவில் 9 மாநிலங்கள் தான் இந்தியை அவர்களின் அதிகாரப்பூர்வமான மொழியாக கருதுகிறார்கள். கவனிக்க வேண்டும், அந்த 9 மாநிலங்கள் வேறு மொழிகள் இல்லாமல் இருந்ததில்லை. அவர்களுக்கு என்று தனித்துவமான மொழிகள் இருந்து வந்தது. உதாரணமாக பீகாரில் இந்தியை விட மற்ற பீகாரி மொழிகளான உருது, போஜ்புரி மொழிகள் தான் அதிக அளவில் புழக்கத்தில் இருந்திருந்தாலும் இந்தியை தான் அங்கு அதிகாரப்பூர்வ மொழி என்று அறிவித்துள்ளார்கள். அதே போல முன்பு ராஜஸ்தானில் ராஜஸ்தானி என்ற மொழிதான் அதிக அளவில் புழக்கத்தில் இருந்தது. ஆனால் இன்றோ அதை வெகு சில நபர்களை பயன்படுத்துகின்றனர். இது தமிழ்நாட்டிலும் நடக்க வேண்டுமா? இதை நான் கூறுவதற்கு மற்றொரு காரணமும் உண்டு. என்னவென்றால் அந்த மாநிலத்தின் மூன்றாம் மொழி சமஸ்கிருதமாக உள்ளது. இப்படி மற்ற மாநிலங்களை இந்தி மயமாக ஆக்கிவிட்டு பின்பு அப்படியே மெல்ல சமஸ்கிருதத்தை திணிக்கும் இவர்கள் இங்கு என்ன சொல்கிறார்கள் என்றால் தமிழ் மொழி மீது அளவிற்கு கடந்த பற்று உண்டாம். இதை தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் நம்ப மாட்டார்கள். இவர்களின் வரலாற்றை நன்கறிவோம் நாம். அவ்வளவு எளிதாக நம்மை ஏமாற்றி விடலாம் என்று அவர்கள் எண்ணுவது நகைப்பை தான் உண்டாக்கிறது. இது வெறுமனே திமுக மற்றும் பாஜக என்ற கட்சி சண்டை அல்ல. இது நம்மீது தொடுக்கப்பட்டுள்ள கலாச்சார போர். இது நமக்கு புதிதும் அல்ல. ஆனால் அதற்காக அலட்சியமாக இருந்தால் அது நமக்கும் நல்லதல்ல, நம் தாய்மொழியான தமிழுக்கும் அது நல்லதல்ல. ஒரு இனத்தை அழிக்க முதலில் அவர்கள் அந்த இனத்தின் மொழியில் தான் கை வைப்பார்கள் என்பது வரலாறு. இந்த சதியை தமிழர்கள் ஒவ்வொரு முறையும் வென்றிருக்கிறார்கள் என்பதும் வரலாறு தான். இந்த முறையும் வெல்வோம். அதற்கு உதாரணம் தான் சான் பிரான்சிஸ்கோவில் நடைபெற்றுள்ள இந்தி திணிப்பிற்கான போராட்டம். தமிழ்நாடு இருக்கும் வரை இங்கு தமிழ்தான் ஆட்சி மொழி. இருமொழி கொள்கைதான் நம் மொழி கொள்கை. அதை எவராலும் மாற்ற முடியாது.